அனைவருக்கும் வணக்கம். மீன ராசியில் பிறந்தவங்க எல்லாமே எப்படா ஏழரை சனி முடியும் அப்படிங்கிற ஒரு பதற்றத்தில் தான் எல்லோரும் இருக்கிறீங்க. இப்போது உங்களுக்கு ஏழரை சனிங்கிறது மொத்தம் ஏழரை ஆண்டுகள். அந்த ஏழரை ஆண்டுகளில் கும்பராசியில் இருக்கும்போது விரய சனியாக இரண்டரை ஆண்டுகள் வந்து கடந்து வந்துட்டீங்க. அதாவது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு இரண்டரை ஆண்டுகள் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அந்த விரய சனியை கடந்து வந்துட்டீங்க. இப்போ நடந்து கொண்டு இருப்பது மீனராசிகள் எல்லாத்துக்குமே ஜென்ம சனி காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஒரு வருஷமாகவே மீனராசிக்காரங்க நிறைய சிக்கலில் ஏழரை அந்த ஜென்ம ஏழரை சனியில் ஜென்ம சனியினோட ஒரு பாதிப்புகளில் ஜென்ம சனியினுடைய அந்த சனி கொடுக்கறத அனைத்துமே வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ஜென்ம சனி எப்போ முடியும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தோட கேள்வி. அதாவது ஒரு வருஷம் எந்த ஒரு சுபக்கிரக தொடர்பும் இல்லை சனிக்கு, அதனால் சில கஷ்டங்கள் இருக்கும். இன்னும் ஒன்றரை ஆண்டுகள், அதாவது ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை, அதாவது ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஜென்ம சனி காலம் நடக்கும். முதல் இரண்டரை ஆண்டுகள் விரய சனியாக, ஜென்ம சனியாக இந்த இரண்டரை ஆண்டுகள், அதாவது ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்கும். இதில் தான் நிறைய ஒரு யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நம்ம யாருக்கு செஞ்சோம், யார் நமக்கு செய்யலை, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து அந்த நினைவுகள் எல்லாமே வந்து வந்து போகும். அது வந்து நேச்சுரலாகவே அனுபவிக்கிற மாதிரி ஒரு சில நிலைகள்லாம் உருவாக்கும். ஜென்மசனி காலங்களில் அது நடந்தே தீரும். அவர் குருவோட வீட்டில் சனி நிற்கிறாரே தவிர, ஆனால் சனிக்கு எந்த வித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. அப்படிங்கிற நிலையில் சனி இயல்பாக தன்னுடைய அந்த ஜென்மசனியினுடைய பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது மொத்தம் ஒம்பது நட்சத்திர பாதங்களில் மூன்றரை டு நான்கு மாதங்கள் வரை ஒரு ஒரு நட்சத்திர பாதத்துக்கும் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் ஒரு ஒரு மூன்றரை மாதங்களும் கடந்து போகும். அப்படிங்கிற நிலையில் மீன, அதாவது ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தை அவர் தாண்டுவதற்கு, ஜென்ம சனியாக இருந்து தாண்டுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் மீன ராசியில் தான் ஜென்ம சனியாக இருப்பார். இதில் என்ன ஒரு முக்கியமான ட்விஸ்ட் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி உச்ச குருவாக இருப்பார். கடகத்தில் உச்சகுருவாக இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்த்து உங்கள் ராசியில் இருக்கிற சனியும் பார்க்கிற நிலையில் அந்த ஜென்மசனியினுடைய பாதிப்புகள் எழுபது சதவீதம் குறையும். எப்படி குறையுது, எதனால் குறையுதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். அப்படியா? ராசிங்கிறது என்ன? உங்களுடைய உடல். உங்களுடைய உடல் நல்லா இருந்ததுன்னா தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். இங்கே சனி உட்காந்து உங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கார். அதான உண்மை. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனியாக சனி அமர்ந்து உங்கள் உடம்பை வந்து படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கார். எந்த வழியிலையும் நிம்மதி இல்லாத உடல்னா பல பிரச்சனைகளை அவர் கொடுக்க தான் செய்வார். ஒரு டென்ஷன், உடல்நிலை பாதிப்பு, விபத்து, வீட்டில் இருக்கிறவங்களால், சுற்றி இருக்கிறவங்களால், சொந்த பந்தத்தால், மாமன், மச்சன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இப்படிங்கிற மாதிரி எந்த வகையிலையும் மனசு சங்கடப்படுற அளவுக்கு, அதனால் உடல் வந்து ஒரு நல்ல நிலை இல்லாத நிலையை வந்து உருவாக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி உங்கள் ராசியில், அதாவது உங்கள் உடம்புல உட்காந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. அப்படிங்கிற நிலையில் இப்போ உங்களுடைய ராசிநாதன் மே மாதத்துக்கு மேலே பெயர்ச்சி ஆகிறார். மே பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு, அதாவது உச்ச குருவாக கடகத்தில் வந்து பெயர்ச்சியாகி உச்ச குருவாக இருப்பார். என்ன நடக்கும்? உச்ச குருவாக இருக்கும்போது ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசியை பார்ப்பார். ராசிங்கிறதா சொல்லிட்டு உங்களுடைய உடலை பார்ப்பார், உங்களை பார்ப்பார். உங்கள் மேல் அமர்ந்து உங்களுக்கு பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சனியையும் பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் ஒன்பதாம் பார்வையினுடைய உச்ச குருவாக இருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. அதிக ஒரு பவர் அதிகம் உள்ள நிலையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியில் பதிவதாலும், உங்கள் ராசியிலிருந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற சனி மேலே பதிவதனாலும் நீங்கள் வந்து அந்த நிலையை மாறுவீங்க. அதாவது இந்த ஜென்ம சனியினுடைய ஆதிக்கம், அதாவது அவர் கொடுக்கக்கூடிய பல துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய அமைப்பு உருவாகும். கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுடைய அந்த ஒம்பது நட்சத்திர பாதங்களையும் கடக்கும் பொழுது, ஒம்பது நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்களுக்கு, அதாவது உத்திராட்டி நாலு பாதம் உத்தர உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, புரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் வரைக்கும் குருனுடைய பார்வை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது குருனுடைய பார்வை முழுவதுமாக உச்சகுருவாக இருக்கும் பொழுது அந்த உங்களுடைய ராசியில் முழுவதுமாக பதியக்கூடிய அமைப்பை வந்து அந்த நிலை உருவாக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இது எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஒரு இயற்கை சுபகிரகம், நன்மையை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் அந்த நேரத்தில் எல்லாமே எதில் இதில் தடை இருந்ததோ, சனியினால் எதை எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதை எதை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்களோ, கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அனைத்தும் வந்து மாறக்கூடிய அமைப்பை குருவின் பார்வை உருவாக்கும்.
சனியை வந்து அதிகம் சுபத்துவப்படுத்துவார். உங்கள் ராசி சுபத்துவப்படும். உங்கள் ரா எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ ஒருவரும், அதாவது ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் நான்கு பாதங்கள் இருக்குது, பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்குது. இந்த ஒம்பது பாதம் பாதத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த குருவினுடைய பார்வை அந்த சனியினுடைய கெடுதல்களை கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலே குறைக்கும். ஏழரை சனி நடப்பது என்பது ஒரு தெரியாத அளவுக்கு இப்போ இருக்கும். இந்த ஒரு வருடம், அதாவது கிட்டத்தட்ட உத்திரட்டாதி நான்காம் பாதம், அப்போ ரேவதி ஒன்றாம் பாதம், இதெல்லாம் பிறந்தவர்களுக்கு அந்த ஜென்மசனியினுடைய பாதிப்புகள் வந்து பெருசாக இருக்காது. அதாவது நமக்கு ஏழரை ச- ஜென்மசனி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை வந்து உருவாக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்குது. உச்சமாக இருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பது தான் முக் முக்கியமான விஷயம். அப்படிங்கிற நிலையில் இந்த ஜென்ம அந்த ஒரு வருடங்கள் அப்படியே குருனுடைய பார்வையிலேயே ஓடும். குருனுடைய பார்வையிலேயே உங்கள் உடல்நலம் நல்லா இருக்கும். ஏற்கனவே இருந்த அந்த சனி கொடுத்த பிரச்சனை, ஜென்ம சனியாக இருந்த கொடுத்த பிரச்சனைகள்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகும். அதில் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு அந்த குருவின் பார்வை உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே இருக்கும். அதனால் இந்த ஜென்மசனியினுடைய பாதிப்பு ஒரு வருடங்கள் குறையும். ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி இருப்பார். கடைசியில் ஒரு ஆறு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் கிட்டத்தட்ட குருவினுடைய பார்வை குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ஒரு மாதம் வரைக்கும், அதாவது ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை விட்டு அவர் கடக்கிறது ஒரு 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 மாதங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய குரு பெயர்ச்சி ஆகி விடுவார். அப்பொழுது குருவின் பார்வை அங்கே இருக்காது. இருந்தாலும் ஜென்மசனி காலங்கள் இந்த ஒரு வருடங்கள் மீன ராசிக்கு இனி வரும். அதாவது இன்னொரு ஆறு மாதங்கள் கழித்து தான் உங்கள் ராசிநாதன் உச்ச குருவாக மாறுகிறார். அதனால் இன்னொரு ஆறு மாதத்துக்கு இந்த ஜென் இந்த ஜென்மசனியினுடைய ஆதிக்கம் மீனராசிக்காரர்களுக்கு இருந்தே தான் தீரும். இதில் எந்தவித மாற்றங்களும் இல்லை. இதில் கோச்சாரத்தில் ச செவ்வாயினுடைய பார்வை, சூரியனுடைய இணைவெல்லாம், ச சனி சூரியனுடைய தொடர்பெல்லாம் இணைவோ பார்வையோ வரும் பொழுது சூரியன் சம்பந்தப்பட்ட தந்தை, அரசாங்கம், அதிகாரம் இதெல்லாம் பாதிக்கப்படும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட வகையில், செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த கிரகம் சனியுடன் சம்பந்தப்படுகிறதோ அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிற நிலையில் உங்களுக்கு அதனுடைய பல பாதிப்புகளை கொடுத்து தான் தீரும். அப்போது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே குரு பார்வை வந்த உடனே மீனராசிக்காரர்கள் எல்லாமே அந்த தெளிவான மனநிலைக்கு வருவீங்க. அந்த கஷ்டம், அந்த ஜென்ம சனியினுடைய அந்த ஃபோர்ஸ் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அப்போது ஆரம்பித்தது இருபத்தொம்போது, அதாவது முடிய போகிறது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் விரய சனியாக அவர் முடிந்தார். அடுத்தது ஜென்ம சனியாக ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் உங்கள் ராசியிலேயே தான் இருப்பார். அடுத்தது பாதசனியாக இரண்டரை ஆண்டுகள் இருக்கும். அதாவது மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் முழுவதுமாக மீனராசிக்காரங்க ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள். இப்போ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஏழரை சனியினுடைய காலம் ஏழரை ஆண்டுகள் அப்படிங்கிற நிலையில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியோட உங்களுக்கு எல்லாம் சனியினுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்காது. மீனராசிக்காரருக்கு ஏழரை சனியினுடைய அமைப்பு முழுவதுமாக உங்கள் ராசியை விட்டு உங்கள் உங்கள் ராசியை விட்டு போய் மேசராசியில் இருப்பார். அவங்களுக்கு ஜென்மசனி ஆரம்பி அவங்களுக்கு வந்து ஜென்மசனி இரு ஜென்மசனியாக மாறுவார். ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும். இதில் கடுமையாக இருக்கிறது ஜென்மசனியில் தான். அதுலேயும் உங்களுக்கு ஒரு யோகம், குருவினுடைய பார்வை வரப்போகுது ஒரு வருஷம் அப்படிங்கிற நிலையில் அந்த ஏழரை ஆண்டுகள் முழுவதுமாக முடியறதுக்கு மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதியோடு உங்களுக்கு ஏழரை சனியினுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு ஏழரை சனி அமைப்பே கிடையாது. அதுக்கப்புறம் முப்பது ஆண்டுகள் மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பது ஆண்டுகள் கிடையாது, ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் அதுக்கப்புறம். அது வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பு இல்லை. எந்த வயசாக இருந்தாலும் முப்பது வருஷம் கணக்கு போட்டுங்க. அவங்கவுங்க இருக்கிற வயசை பொறுத்து ஏழரை சனியுடைய அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மே முப்பத்தொன்று வரைக்கும், அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கிடையாது. அப்போது நீங்கள் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏழரை சனி காலம் மீனராசிக்கு எப்போது முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் மீனராசிக்காரர்களுக்கு முடியும்.